ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் காவடியை தொடு, உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். இது முருகப்பெருமானின் உத்தரவு. என் செல்ல பிள்ளையே, நீ பட்ட எல்லா கஷ்டமும் எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். எல்லாமே முடிந்து இப்பொழுது நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. இவையெல்லாம் எப்படி நடக்கிறது என்று தெரிகிறதா? என்னுடைய காவடியை தொட்ட நேரத்தில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நீ எந்த கணத்தில் என்னை நினைத்தாயோ அதற்கு அது அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஓ முருகா முருகா போற்றி, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று எப்பொழுது என் நாமத்தை மனதார என்னை வழிபட்டு என்னை அழைத்தாயோ அப்பொழுதே உனக்கான வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டுமே தான் பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரும். அதன் பிறகு உள்ளம் மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகிறாய். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் ஒரு வாக்கு, ஒருபோதும் தவறமாட்டேன். உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையும் அழித்து வேண்டியதை கொடுக்கத்தானே நான் அவதாரம் எடுத்து கொண்டிருக்கிறேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலேயும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்பதில் முதலில் தெளிவாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்ததென்றால் அது எதனால் நடந்தது, இனி அவற்றையெல்லாம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்கதை முதலில் நிதானமாக உட்கார்ந்து கொண்டு யோசனை செய். அதுதான், அந்த யோசனை தான் உனக்கான வெற்றியை தேடித்தரும், வெற்றியை கொடுக்கும். ஆம், ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசித்து தான் பாரேன். யாருக்கும் எப்போதும் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பது உனக்கு அந்த நேரத்தில் உணர்ந்து விடுவாய். அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கான முயற்சியை மேலும் அதிகமாக்க வேண்டும். முயற்சி செய், நிச்சயமாக வெற்றி மேல் வெற்றி உனக்கு கிடைக்கும். எந்த ஒரு முயற்சியும் செய்வதற்கு முன்னால் அதற்கான நம்பிக்கையை வைத்து தொடங்க வேண்டும். அல்லது அந்த நிச்சயம், அந்த முயற்சி ஒரு காலகட்டத்தில் இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கும். நீ செய்ய வேண்டிய, நீ பயணிக்கின்ற வேர் நேரத்தில் நீ ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று நினைத்திருப்பாய். அந்த இலக்கை அடைவதற்கு எவ்வாறு முயற்சி செய்ய வேண்டும், அதற்கு எவ் எவ்வாறெல்லாம் இடையூறுகள் வரும், அவ அவற்றையெல்லாம் நாம் எப்படி சமாளிக்கலாம் என்ற பக்குவம் உனக்கு வந்து வர வேண்டும். அப்படி இருந்தால் நீ எல்லாவற்றையும் எதிர்த்து நின்று சமாளித்து வெற்றியை காண்பிக்க, வெற்றியை கொண்டாடுவாய்.
நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலே உன்னுடைய விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றித் தருவேன். அப்பொழுது இதோ அந்த நாளும் அருகில் வந்துவிட்டது. நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டால் நிச்சயம் இந்த உலகம் உன் பெருமையை பறைசாற்றத்தான் செய்யும். அதேபோல்தான் என் பிள்ளையே, நீ இத்தனை நாள் எதை தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து கொண்டிருந்தாயோ, அதெல்லாம் இப்போது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. நீ செய்தல் செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்ச நஞ்சமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவங்க அவரவர்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும். அதுதானே உலகத்தின் நியதி. அதையெல்லாம் உன் முருகப்பெருமான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த செயல்களுக்கெல்லாம் நான் கணக்கு வைத்துள்ளேன். ஆம் செல்லமே, எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தினை சொல்வது மட்டும் இல்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய்? பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாக வைத்துக் கொண்டிருக்கிறாய். அந்த குப்பையை முதலில் தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் செலுத்து. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா என்ற என் நாமத்தை நொடிக்கொரு முதல் நீ மனதார நினைத்து என்னை வழிபடு. அப்பொழுது உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த கெட்ட எண்ணங்கள் நிச்சயமாக வெளியேற்றிவிடும். உன் மனது சுத்தமாகிவிடும். மேலும் உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கிற கெட்ட சிந்தனைகளையும் அகற்றிவிடத்தான் உன் முருகப்பெருமான் இவையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் காத்திரு. எல்லாருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்மவினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு நான் சொல்லும் சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் இல்லை என்று சொல்ல முடியாது. அதேபோல் நான் என் செல்ல பிள்ளைகளுக்கு கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்துதான் தீர வேண்டும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக அதை நீ எதிர்கொள்ளலாம். முதலில் நீ பொறாமையை வென்றுவிடு. நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்றுவிட்டால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட்டது? கேடு செய்து அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறாமை கொள்கிறாய். அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிடைத்தது அவையெல்லாம். அவர்களை போன்ற பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய்.
எல்லோருக்கும் ஒரே மாதிரியான வாழ முடியாது, ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைந்து விடாது. அவரவருடைய கர்ம வினைகளின் படிதான் ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்கவும் முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் பயங்கரமான கொடிய துன்பங்கள், துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆகையால் இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி அடைந்து கொள். உனக்கு நல்லதும் நலமும் நிச்சயமாக கிடைக்கும். நாமும் பாக்கியசாலிகள்தான். நலம் பெறுவோம், நலம் பெறுவதற்கு முயற்சியை மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உனக்கு வந்து நிச்சயமாக சேரும். நீ இழந்த உனக்கு இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் உனக்கு சுட்டி காட்டும். நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். உனக்கு நல்லதை நான் நடத்தி காட்டுகிறேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளை, உனக்கு என்னுடைய அருள் என்றும் உண்டு. என் இந்த முருகப்பெருமானின் அருள் என்றும் உனக்கு உண்டு. சில நிகழ்வின் காரணங்களால் தான் ஒரு உன் புறக்கண்களுக்கு விளங்காமல் அகப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றின் கருவூலம் முதல் அந்தம் வரை உன் அகக்கண்களுக்கு தெரியும், புரியவும் செய்யும். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அனைத்துமாய் அகலத்தின் ரூபமாய் உனக்கு உன் முருகப்பெருமான் நான் இருப்பேன். உன்னில் எப்போதும் நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வையும் உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். இதோ உன் சண்டையில் என்மேல் நீ கொண்ட தாயின் உரிமையும் இருக்கிறது. அடம்பிடிக்கும் போது நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும். ஆகவே உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பும் எனக்கு உள்ளது. ஆகவே என் செல்ல பிள்ளையே, அனைத்து வளங்களும் உன்னை சேரும் காலம் வந்துவிட்டது. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உனக்கெல்லாம் நல்லதாகத்தான் எல்லாவற்றையும் செய்வதற்கு உன் முருகப்பெருமான் காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.